வாழ்க வளமுடன். நான் ஜோதிடர் ALP astrologer Kavitha Omkumar. இன்னைக்கு ஒரு டாபிக்ல வீடியோ பார்க்க இருக்கிறோம். இது இவங்க திருமணம், பொண்ணுக்கு திருமணம் பண்ணி வைக்கணும்னு முயற்சி பண்றாங்க. திருமணம் ஆக மாட்டேங்குது, தள்ளி போய்கிட்டே இருக்கு. திருமண காலம் எப்பொழுது எப்பொழுது இந்த பொண்ணுக்கு திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது இவங்க கேள்வியா இருக்கு. 25 வயதிற்கு மேல பொண்ணுக்கு ஆகுது. ஸோ இந்த பெண்ணிற்கு திருமண காலம் எப்பொழுது அப்படிங்கிறதா இவங்களுடைய கேள்வி. இப்போ இந்த பெண் ஜாதகர் இவங்களுடைய பிறப்பு லக்னம் பார்த்தா துலாம் லக்னம். லக்னத்திற்கான அதிபதி சுக்கிரன் எங்க இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 11ஆம் வீட்டில் இருக்கிறாங்க சுக்கிரன். அதாவது சிம்மத்துல இருக்கிறாங்க. லக்னாதிபதி சிம்மத்துல 11ஆம் வீட்டில் இருக்கிறாங்க. ஓரளவு நல்ல நிலையில இருக்கிறாங்க. லக்னத்தை வேற எந்த ஒரு செவ்வாயுடைய பார்வை இருக்கு. மற்றபடி பார்க்குறப்ப வேற எந்த கிரகத்துடைய பார்வையும் லக்னத்துல பெருசா இல்லை. ஸோ அடுத்தபடியா இப்போ நம்ம திருமணம் அப்படின்னு பார்க்கறதுனால இந்த லக்னத்திற்கு 7ஆம் பாவம் பார்க்க இருக்கிறோம். இந்த ஜாதகத்தை நம்ம ரெண்டு விதமா ஆய்வு பண்ண இருக்கிறோம். வழக்கம் போல நம்ம பாரம்பரியமா எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறம் ஏஎல்பி முறையில பலன் எப்படி இருக்குங்கிறதையும் சேர்த்த மாதிரி பார்க்க இருக்கிறோம். சரி, இப்போ இந்த லக்னம், இந்த துலாம் லக்னத்திற்கு 7ஆம் பாவகம் எங்க இருக்குன்னு சொல்லி பார்க்கிறோம். இப்போ இந்த லக்னத்திற்கு 7ஆம் பாவகம்ன்றப்ப மேஷம். அப்ப அந்த மேஷம் இந்த லக்னத்திற்கான அதிபதி செவ்வாய், அவர் எங்க இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா கடகத்துல இருக்கிறாங்க. அப்ப கடகத்துல இந்த செவ்வாய் பகவான் இந்த 7ஆம் வீட்டோடைய அதிபதி கடகத்துல இருக்கிறாங்க, 10ஆம் வீட்டுல இருக்கிறாங்க. அப்போ வேலை பார்க்கிற இடத்துல இருந்து வருடமையறதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. 7ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறாங்க. இந்த கடகத்துல இந்த செவ்வாய் நீச பலமாவாரு. ஆனா நீச பங்கம் அடையிறாரு. வீடு கொடுத்தவர் நட்பு நிலையில இருக்கிறாங்க. ஸோ நீச பங்கம் ஆகிற ஆனா கூட நீசமா இருக்கிற செவ்வாய் ராகுவோட சேர்ந்து இன்னும் கொஞ்சம் வீக்கா தான் ஆகுறாரு. ஸோ 7ஆம் வீட்டுடைய அதிபதி நிலைப்பாடு நல்லா ஒரு பிரைட்டா இருக்குன்னு சொல்ல முடியாது. பட் இவங்க கேள்வி திருமணத்தை சார்ந்து இருந்தது. இதுக்கு அடுத்து நம்ம இந்த பாயிண்ட்டுக்கு வருவோம், சரிங்களா? ஃபைனலா இந்த பாயிண்ட்டுக்கு வருவோம். இப்போ திருமணத்தை சார்ந்து எப்போ திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது இவங்க கேள்வி. இந்த பெண் நல்லா படித்து ஒரு நல்ல வேலையில இருக்கிற பெண், திருமணத்திற்கு தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. பேரண்ட்ஸுக்கு வரக்கூடிய கவலை தான், பெண் குழந்தை சீக்கிரமா திருமணம் அமைச்சு வைக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய கவலையா இருக்கு. ஸோ அதனால இது எப்போ நடக்குங்கிறத கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லி என்கிட்ட இந்த ஜாதகத்தை கொடுத்தாங்க. இப்போ பிறப்பு லக்னத்தின் அடிப்படையில பாக்குறப்போ இப்போ இந்த ஜாதகத்திற்கு இப்போ நடக்கிற தசை புதன் தசை ராகு புக்தி போயிட்டு இருக்கு. புதன் யார் இந்த துலாம்க்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ புதன் வந்து 9க்கும் 12க்கும் அதிபதியாகிய புதனுடைய தசை, 9ஆம் அதிபதியுடைய தசை தான் நடக்குது உங்களுக்கு. ஸோ அப்போ தசாநாதன் வந்து சில பாக்கியங்களை கொடுக்கணும் அப்படிங்கிற அமைப்புல இருக்கு. ஸோ இந்த தசாநாதன் இந்த பெண்ணிற்கு திருமணத்தை அமைச்சு தருவாங்க அப்படிங்கிறது தெரியுது. பட் எப்போ நடக்கும், எந்த புக்தியில நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறப்போ இப்போ இந்த லக்னத்திற்கு 7ஆம் வீட்டோட அதிபதி செவ்வாய், இப்போ போயிட்டு இருக்கிறது ராகு புக்தி போயிட்டு இருக்கு, சரிங்களா? அப்போ இதுக்கு முன்னாடி இந்த பெண்ணிற்கு வரன்லாம் வந்திருந்திருக்குமே அப்படின்னு சொல்லி கேட்டப்போ, ஏன்னா இதுக்கு முன்னாடி செவ்வாய் புக்தி நடந்திருந்திருக்கும். ஸோ அப்போ கேட்டப்போ அவங்க சொன்னாங்க, ஆமா வந்தது, ஆனா என் பெண் வந்து அந்த சமயத்துல பெருசா ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பதிலா இருந்தது. இதற்கான காரணம் அவங்க வேலை பார்க்கிற இடத்துல அந்த பெண்ணிற்கு யாரையும் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, அது முதல்ல விசாரிங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறோம். அடுத்தபடியாக எப்ப அமையும்ன்றதை பாக்குறப்போ இப்ப இந்த புதன் தசையில ராகு புக்தி, ராகு வந்து அந்த செவ்வாயோட தொடர்புல தான் இருக்கிறார். அப்ப இந்த புக்தியிலையும் சான்ஸ் இருக்கு. எப்ப இருக்குன்னா செவ்வாயோடைய அந்தரம் எப்ப வருதோ அப்ப வந்து சான்ஸ் வருது. அப்படி பாக்குறப்போ ஏப்ரல் 2027ல இருந்து ஜூன் 2027க்குள்ள செவ்வாயோடைய அந்தரம் வருது. இந்த தசா புக்தி அமைப்புல பாக்குறப்போ செவ்வாயோடைய அந்தரம் வருது, அந்த சமயத்துல சான்ஸ் இருக்கு. ஆனா இப்போ 2027க்கு அந்த சமயத்துல தான் இந்த பெண்ணுக்கு திருமணத்திற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது நம்ம பாரம்பரிய முறையில பார்த்து சொல்லப்பட்டது. இதை தவிர்த்து நம்ம ஏஎல்பிலையும் பார்த்து எப்படி பலன் எடுத்தோங்கிறத சொல்ல இருக்கிறோம். இப்போ ஏஎல்பி இந்த பெண்ணுக்கு போகக்கூடிய ஏஎல்பி என்னன்னு சொல்லி பார்த்தா மகரத்துல ஏஎல்பி போயிட்டு இருக்கு. அதாவது துலாம்ல இந்த பெண் பிறந்தாலும் மகரத்துல வயதிற்கு ஏற்றபடி இந்த லக்னம் மூவ் ஆகி ஏஎல்பி இங்கே வந்து மகரத்துல போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியுது. உத்திராடம் 4ஆம் பாதம் 2023 மார்ச் மாசம் ஏஎல்பி இங்க வந்தது இவங்களுக்கு. உத்திராடம் 4ஆம் பாதம் போயிட்டு இருக்கு இப்போ உங்களுக்கு. சரி, அப்போ சூரியன் எங்க இருக்கிறாருன்னு பாக்குறப்ப ஏஎல்பிக்கு 8ஆம் வீட்டுல சூரியன் இருக்கிறாங்க. அப்போ பெண் வந்து ஒரு மனதளவுல பெரிய போராட்டத்துல இருக்கிறாங்க. 8ஆம் வீட்டுல இருக்காங்க, வீட்டை விட்டு தள்ளி தனியா வந்து தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு பெரிய ஒரு மைண்ட் லெவல்ல ஒரு ஹாப்பினஸா இல்லை அப்படிங்கிறது சொல்லப்பட்டது. அதனால தான் அவங்க திருமணத்தை பத்தி சிந்திக்கல. இவங்க தான் இவங்க ஃபேமிலிக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்றாங்க, ஒர்க் பண்ணி ரொம்ப நல்ல பெண், நல்ல ஒரு வேலையை அமைச்சு அவங்களா இருக்கிறாங்க, அவங்களா இண்டிபெண்ட்டாக ஒரு ஹாஸ்டலில் தங்கி வேலை பார்க்குறாங்கன்னு சொன்னாங்க. ஸோ இவங்க பெற்றோரோட கவலை இவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுக்கணும்னு. ஆனால் இந்த பெண்ணிற்கு வந்து அவங்க பேரண்ட்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கிற எண்ணம் இருக்குது. ஸோ அடுத்தபடியாக இப்போ வந்து அந்த 8ஆம் பாவத்தில் சூரியன் இருக்கிறதுக்கு அவங்களுக்கு நிறைய மன குழப்பங்களை கொடுக்குது. இந்த அதனால தான் வந்து இவங்களுக்கு வந்து இப்போ திருமணத்தை நோக்கி மனசு போக மாட்டேங்குது. ஏஎல்பி முறையில் பார்க்குறப்ப அது தெளிவாக நமக்கு தெரிய வருது. இப்போ இதுக்கு அடுத்து இந்த நட்சத்திர புள்ளி மாறும். எப்போ மாறுது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ இவங்களுக்கு வந்து இந்த இந்த நட்சத்திர புள்ளி வந்து 2026 அந்த சமயத்தில் வந்து இந்த நட்சத்திர புள்ளி உத்திராடம் 4ஆம் பாதம் முடிஞ்சிட்டு அடுத்து வந்து இவங்களுடைய சூரிய நட்சத்திர புள்ளி முடிஞ்சிட்டு சந்திரனுடைய திருவோணம் நட்சத்திர புள்ளி வரும் இவங்களுக்கு. இப்போ அந்த சந்திர பகவான் எங்க இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சந்திரன் வந்து இங்க 3ஆம் வீட்டில் இருக்கிறாரு. இந்த நட்சத்திர புள்ளி முடிஞ்ச பிறகு இங்க இருக்கக்கூடிய அந்த சந்திரனுடைய நட்சத்திர புள்ளி வரப்போ இதற்கான வாய்ப்புகள் அதிகமாகும். அதை தாண்டி ஏஎல்பியில நம்ம பார்க்குறப்போ அதாவது நவாம்சம் ரொம்ப முக்கியமா நம்ம பார்ப்போம் ஏஎல்பியில. இப்போ இந்த பெண்ணிற்கான நவாம்சம் 3ஆம் வீட்டில் போயிட்டு இருக்கு. அதாவது ஏஎல்பிக்கு 3ஆம் வீட்டில் நவாம்சம் போகுது. 3ஆம் வீட்டில் நவாம்சம் போறச்சே இது வந்து ப்ராப்பரா வந்து திருமணத்திற்கான காலகட்டம் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. இப்போ ப்ரெசென்ட்டா இப்போ வந்து இப்போ இவங்களுக்கு எக்ஸாக்ட்லி எப்போ சுச்சுவேஷன் வரும்னா, அதாவது எக்ஸாக்ட்லி இந்த ஜாதகத்துக்கு பார்க்குறப்போ அந்த 3-3ல போறப்ப இருக்கிற சுச்சுவேஷனை விட இந்த 4ஆம் பாவகத்திற்கு இங்கே ஏஎல்பிக்கு இங்கே வரப்போ 2027 ஒட்டி அந்த சமயத்துல திருமணத்திற்கு இந்த பெண் வந்து கொஞ்சம் வந்து சம்மதம் தெரிவிப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு இருக்கு. இது வந்து ஏஎல்பி மூலமாக அந்த 2027 நம்ம அந்த பாரம்பரியமா பார்த்தப்பையும் எடுத்த இந்த சமயத்துல இந்த பெண்ணிற்கு திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது சொல்லப்பட்டது. இப்போ வந்து இவங்க மறுத்தாங்கன்னா வருத்தப்படாதீங்க. இப்போ உங்க மனதை தேத்திக்கோங்க, நல்ல வரனா பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா கன்வின்ஸ் பண்ணுங்க. இவங்களுடைய அந்த தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல இவங்க கவனம் இப்போ இருக்கும். ஏன்னா இப்போ இங்க ஏஎல்பி போயிட்டு இருக்கு. இப்போ கொஞ்சம் வந்து இந்த ஏஎல்பி இருக்கிற வீடை பாருங்க, இந்த மகரம் ஏஎல்பிக்கான அதிபதி சனி பகவான் ஏஎல்பிக்கு 5ஆம் வீட்டில் இருக்கிறாங்க. 2023ல இந்த ஏஎல்பி இங்கே ஸ்டார்ட் ஆச்சு. 2033 வரைக்கும் ஏஎல்பி இங்கே தான் இருக்க போகுது. ஏஎல்பிக்கு 5ஆம் வீட்டில் ஏஎல்பியுடைய நட்சத்திர புள்ளி, அதாவது அந்த ஏஎல்பியோட அதிபதி போயிட்டு இருக்கிறதுனால இப்போ ஏதாவது மனதிற்கு பிடித்திருக்கா, உங்களுக்கு யாரையாவது பிடிச்சிருக்காங்கிறதே விசாரிங்க அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டது. மைட் பி அதனால கூட மறுக்கலாம். நீங்கள் அதையும் தெளிவு பெற விசாரிச்சு ஒரு 2027 போல இந்த பெண்ணிற்கு திருமணம் கூடி வரும் அப்படிங்கிற அமைப்பு எங்களுக்கு சொல்லப்பட்டது. சரி, இப்போ வந்து இந்த பெண் ஜாதகத்துல திருமணம் எப்போ நடக்குங்கிறதுக்கான பதில் பார்த்துட்டோம். ஆனா நான் ஃபர்ஸ்ட் ஒரு பாயிண்ட் சொன்னேன் இல்லையா, இவங்களுடைய அந்த 7ஆம் வீடு நீங்க கவனிச்சீங்கன்னா 7ஆம் வீடு செவ்வாயோடைய வீடாகி அந்த செவ்வாய் எங்க இருக்கிறாருன்னு பார்த்தோம்னா 10ஆம் வீட்டுல கடகத்துல நீசமா இருக்கிறாரு. அதாவது நீச பங்கமானா கூட இந்த இடத்துல அவர் கொஞ்சம் வீக்கு தான் அப்படிங்கிற அமைப்புல தான் இருக்கிறாங்க. கூட ராகு சேர்க்கையெல்லாம் இருக்கிறதுனால இது அவ்வளவு சிறப்பா நம்ம சொல்ல முடியல. புதன் இருந்தா கூட புதனெல்லாம் ஓவர் டாமினேட் பண்ணிடுவாரு ராகு. ஸோ அதனால இந்த 7ஆம் பாவகம் 7ஆம் அதிபதியுடைய நிலைப்பாடு அவ்வளவு சிறப்பா இல்லை. சரிங்களா? இங்க சுக்கிரன் இப்ப எப்பயுமே திருமணம்னு வரப்போ 7ஆம் அதிபதி சுக்கிரனை பார்க்கணும். பெண் ஜாதகத்துல உங்களுக்கு வந்து செவ்வாய் பார்க்கிறோம், இதே இது ஆண் ஜாதகமாக இருந்தால் சுக்கிரன் பார்ப்போம் நம்ம, சரிங்களா? இப்போ இது பெண் ஜாதகம். இங்கே செவ்வாய் அந்த ஏழாம் பாவகத்துடைய காரகத்துவத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயும் இங்கே வீக்காக இருக்கிறாரு. ஏழாம் அதிபதியாகவும் செவ்வாய் வராரு, அவர் வீக்காக இருக்கிறாரு. ஸோ அதனால இந்த ஏழாம் பாவகத்தை விட இவங்களுக்கு அந்த, அதாவது ஏழாம் பாவக அதிபதி வீக்காக இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து அந்த 11ஆம் பாவகம் கொஞ்சம் சூரியன் அங்கேயே ஆட்சியாக இருக்கிறாரு. இப்போ 7ஐ விட 11 கொஞ்சம் வலுத்து இருக்கு. அப்போ இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 2 முறை திருமணம் பண்ணி வைக்கிறது நல்லது அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. அதாவது அதே பர்சனுக்கு 2 முறை திருமணம் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பரிகாரம் மாதிரி பண்ணிக்கிறலாம். இன்னொன்று, திருமண வாழ்க்கையில இவங்க நிறைய விட்டு கொடுத்து போக வேண்டியது இருக்கும். நிறைய விட்டு கொடுத்து பொறுமையாக போகணும், அனுசரித்து போகணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இவங்களுக்கு எடுத்து சொல்லப்பட்டது. ஸோ இதுதான் இந்த ஜாதகத்திற்கான பலன் அவங்களுக்கு சொன்னது. இது மாதிரி நிறைய பேர் வந்து திருமணம் தள்ளி போகிற கவலைகள் நிறைய பெற்றோர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கு. ஸோ இது மாதிரி நம்ம ஜாதகத்தை ஒவ்வொரு விஷயமும் தெளிவாக பார்க்கணும். பாரம்பரிய ரீதியாகவும் ஏஎல்பி ரீதியாகவும் இந்த பலன்கள் ஒத்து வருது. அதனால இந்த பெண் ஜாதகத்துக்கு பார்த்த மாதிரி இப்போ உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஜாதகங்கள் இருந்ததுன்னா இது போல் நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இல்லை நீங்கள் ஜாதக கன்சல்டேஷன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த நம்பரில் contact பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் நல்ல முறையில் ஜாதக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். அனைவருக்கும் நன்றி. பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே நன்றி. எனக்கு இந்த முறைகளை சொல்லிக் கொடுத்த என்னோட எல்லா குருமார்களுக்கும் நன்றி. ஸ்ரீ குருபியோ நமக. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.